வணக்க நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு நாள் குஞ்சுகளை வாங்கி அதை எப்படி ஒரு மாதம் வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள் நண்பர்களே. நான் சொல்ல போகிற விஷயம் புத்தகத்தில் படித்ததெல்லாம் கிடையாதுங்க. நம்ம சேகரித்த இந்த ஒட்டுமொத்த விஷயத்தையும் நம்ம பண்ணையில் நம்ம செஞ்சு முடிச்சுட்டு அந்த அனுபவத்தை தான் நான் உங்ககிட்ட வந்து எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாமல் நான் ஓப்பனாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நாம் கோழி பண்ண ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறோம்ல, அதுக்கு முதல்ல நம்மக்கிட்ட முழுமையான அடிப்படை அனுபவம் இருக்கணுங்க. அதனால் நான் ஒவ்வொரு பண்ணையாளருக்கும் சொல்கிறது என்னென்னா, முதல்ல ஒரு நாள் குஞ்சுகளை வாங்கி அதை பராமரித்து பாதுகாத்து பாருங்கள். அப்போ தான் நம்ம பண்ணையோட முதல் சக்ஸஸே நம்மளால் முடிக்க முடியும். இதை 100% சக்ஸஸ் பண்ண முடியுமானா கட்டாயம் முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு குஞ்சுகளை பராமரிக்கிறீங்களோ அதில் தான் இருக்குது. அதனால் ஒவ்வொருத்தரும் இந்த குஞ்சுகளை வாங்கி அன்றாட தினமும் அதுக்கு என்ன தேவையோ அதை சரியான முறையில் செய்யுங்க. செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இதில் ஒரு 95% எல்லாராலையும் சக்ஸஸ் பண்ண முடியும். இது சக்ஸஸ் மட்டும் கிடையாதுங்க, இதுதான் முழுமையான பயிற்சி. இது உங்களோட கோழி பண்ணைக்கான பயிற்சி. இந்த பயிற்சியை நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து கட்டாயம் எடுத்து தாங்க ஆகணும். இந்த பயிற்சியை எடுத்து இதில் நம்ம வெற்றி அடைஞ்சாதான் நம்ம பண்ணையை நம்மளால் கடைசி வரைக்கும் நல்ல முறையில் கொண்டு போக முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அனுபவிச்சுட்டு என்னோடய வீடியோவுக்கு கடைசியில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகேங்க. இப்போ நம்ம ஒரு நாள் குஞ்சுகளை வாங்கிடுறோம். வாங்கிட்டு வந்த உடனே நம்மளோட ப்ரூடிங் செட்டப்புக்கு டைரெக்டாக எடுத்துகிட்டு போவோம். ப்ரூடிங் செட்டப்பில் எடுத்துகிட்டு போயிட்டு குஞ்சுகளுக்கு உடனடியாக தண்ணி வச்சிடாதீங்க. முதல்ல அந்த இடத்தோட சூழ்நிலையை அது புரிஞ்சிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. ஒரு 10 நிமிஷம் நம்ம செட்டப்பில் கொஞ்சம் ரிலாக்ஸாக கோழி குஞ்சுகளை விட்டுருங்க. விட்ட பிறகு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அதுக்கு நம்ம தண்ணி கொடுக்கணும். தண்ணின்ன உடனே டைரெக்டாக போயிட்டு பைப்புலேயோ எங்கேயோ போயிட்டு ஒரு பச்சை தண்ணியை பிடிச்சிட்டு வந்து வச்சிடாதீங்க. அது பெரிய தப்பு. எடுத்த உடனே குஞ்சுகளுக்கு வந்து நீங்கள் ஜில்லுன்னு தண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அதுவே கொஞ்சம் இழப்புகளை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் பச்சை தண்ணி கொடுத்துறாதீங்க. தண்ணியை கொஞ்சம் நல்லா வெது வெதுப்பான தண்ணியை எடுத்துக்குங்க. நான் பரிந்துரை பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, Tetracycline சொல்லிட்டு ஒரு ஆன்டிபயோட்டிக் மருந்து இருக்குது. அந்த மருந்தை நீங்கள் வாங்கி அதை வந்து ஒரு லிட்டருக்கு 1 கிராம் அளவு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லிவர் டானிக், அதோட பேர் வந்து Growplex. குரோவிப்ளக்ஸ்ன்னு சொல்லிட்டு கால்நடை மெடிக்கலில் போய் கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. அது வந்து ஒரு லிட்டருக்கு அரை மூடி, அந்த மேலே ஒரு மூடி இருக்கும், அந்த மூடியில் ஒரு அரை மூடி அளவு போட்டுக்கோங்க. இது மாதிரி ஒரு லிட்டருக்கு Tetracycline பவுடர் 1 கிராமும் Growplex டானிக் வந்து ஒரு அரை மூடி அளவும் நீங்கள் கொடுத்துட்டு தினமும் காலையில் ஈவினிங் ஒரு லிட்டருக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அந்த குஞ்சுகளுக்கு டெய்லி கரெக்டாக தண்ணி கொடுங்க. தண்ணி கொடுக்கும்போது அந்த ஆல்ரெடி நம்ம வச்சுருக்க அந்த கிண்ணியை வந்து நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து நீங்கள் தண்ணியை மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
இது வந்து நம்ம தண்ணி கொடுக்குற மெத்தடு. இப்போ குஞ்சுகளை கொண்டு வந்துட்டோம். 10 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம வந்து தண்ணி கொடுத்துட்டோம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் கேப் விட்டுட்டு அதுக்கு வந்து நீங்கள் தீவனம் கொடுங்க. அந்த தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன கொடுத்துட்ருக்கேன்னா எஸ்கேமோட ஸ்டார்டர் ஃபீடு தான் கொடுத்துட்ருக்கேன். நான் இந்த ஃபீடை தான் குஞ்சுகளுக்கு 2 மாதம் வரையும் கொடுக்குறேன். அந்த ஃபீடை நீங்கள் எப்படி கொடுக்கணும்னா, இந்த தண்ணி கொடுத்ததுலேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த ஸ்டார்டர் ஃபீடை அதுக்கு கொடுத்துருங்க. இந்த ஃபீடு வந்து நீங்கள் இப்போதைக்கு நம்ம ஒரு நாள் குஞ்சுகளாக இருக்கிறதுனால நீங்கள் அந்த மாதிரி ஃபீடுக்குன்னே தனியாக ஒரு கிண்ணம் இருக்குது, நீங்கள் அதில் கொடுத்தாலும் ஓகே தான். இதில் வந்து குஞ்சுகள் வந்து பாருங்கள் மேலே ஏறி போய் சிரமப்பட்டு தான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. நான் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு கொஞ்சம் வந்து தட்டுலேயும் நான் வந்து தீவனம் வச்சுருக்கேங்க. அதுலேயும் போய் அது சாப்பிட்டுக்கும், இதுலேயும் வந்து சாப்பிட்டுக்கும். இது மாதிரி தீவனத்தையும் நீங்கள் கொடுத்துருங்க. இதை வந்து நீங்கள் ஒரு 7 நாளைக்கு தொடர்ந்து பண்ணுங்கள். 7 நாளைக்கு பிறகு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த 7 நாளைக்கு நீங்கள் டெட்ராசைக்ளினும் Growplex டானிக்கையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பீங்க. இந்த 7 நாளைக்கு அப்புறம் நீங்கள் இந்த Tetracycline பவுடரை நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு Growplex டானிக் மட்டும் ஒரு லிட்டருக்கு அரை மூடி அளவு கலந்து ரெகுலராக இந்த கோழி குஞ்சுகளுக்கு 30 நாள் முடிகிற வரைக்கும் கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டே வாங்க. நீங்கள் அருமையான முறையில் இந்த குஞ்சுகளை என்னோட சொந்த அனுபவத்தை வச்சு சொல்கிறேன், தாராளமாக 95% நீங்கள் இதில் வந்து காப்பாற்றிடலாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதை விட்டுட்டு என்னால் இந்த ஒரு நாள் குஞ்சுகளெல்லாம் வாங்கி வளர்க்க முடியாதுங்க, எனக்கு 1 மந்த் சிக்காக கொடுத்துருங்க. அது 1 மந்த் சிக்காக வாங்கி வளர்க்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் நீங்கள் பண்ணையை வந்து வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முட்டைகளை வச்சு குஞ்சு பொறித்து அந்த குஞ்சுகளை உங்களுக்கு வளர்க்க தெரியாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நாள் குஞ்சுகளை வாங்கி நீங்கள் வளர்க்கும் போது தான் தடுப்பூசிகளை எப்படி போடுறது, அதை எப்படி பராமரிக்கிறது, பாதுகாக்கிறதுன்னு நிறைய விஷயங்களை உங்களால் கற்றுக்க முடியும். இது அத்தனையும் நீங்கள் கற்றுக்கிட்டாதான் பண்ணையில் நீங்கள் உங்களால் முழுமையாக வந்து வெற்றி அடைய முடியும். அதனால் ஒரு நாள் குஞ்சுகளை வாங்கி இதை பராமரித்து பண்ணையை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போங்க நண்பர்களே. நிறைய பேர் நாட்டுக்கோழி வச்சுருக்க நண்பர்கள் ஆரம்பத்தில் ஆர்வமாக ஆரம்பிக்கிறாங்க, அப்புறம் பாதியிலேயே வந்து ட்ராப் பண்ணிட்டு போயிடுறாங்க. இவங்க நிறைய பேர் தப்பு பண்ணுறது இதுதாங்க. ஒரு மாத குஞ்சுகளாக வாங்கி இவங்க அதை வளர்த்து சுலபமாக கொண்டு போயிடலான்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் அது சுலபமாக கொண்டு போயிடலாம், உங்களால் அந்த குஞ்சுகளை வளர்த்துற முடியும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நீங்கள் குஞ்சுகளை உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ண முடியாதுங்க. அதில் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய ஃபெயிலியரை சந்திச்சிருவீங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் ஆரம்பத்தில் அடிப்படையில் நம்ம போகணும். அது மட்டும் இல்லைங்க, கோழி குஞ்சுகளுக்கு கரெக்டாக தடுப்பூசிகளையும் நீங்கள் போட்டுருணும். 7வது நாள் F1 போட்டுருங்க, 14வது நாள் IBD தடுப்பூசி போட்டுருங்க, 21ஆம் நாள் லசோட்டா கொடுத்துருங்க. இந்த குஞ்சுகள் பராமரிப்பில் மட்டும்தான் நீங்கள் தடுப்பூசிகளை பற்றி முழுமையாக தெரிஞ்சிக்க முடியும். அதனால் குஞ்சுகள் வாங்கி வளர்க்குறது தான் முழுமையான பயிற்சி.
இது போல் உங்கள் பண்ணையை கொண்டு போங்க. எந்த ஒரு ஃபெயிலியரும் உங்களுக்கு இருக்காது. நல்ல முறையில் உங்கள் பண்ணையை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிடலாம். நாட்டுக்கோழி பண்ண ஆரம்பிக்கிற ஒவ்வொரு பண்ணையாளர்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாட்டுக்கோழி பண்ண ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற நண்பர்கள் அனைவரும் கண்டிப்பாக பண்ணைய ஆரம்பிங்க. இந்த ஒரு நாள் குஞ்சுகளை வாங்கி வளங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.